வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை கூட்டு குழம்புன்னு சொல்லலாங்க. பருப்புங்கீரை குழம்புன்னு கூட சொல்லலாம். நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். இப்போ வந்து எல்லாம் எடுத்துக்கிட்டோங்க. என்ன எடுத்துக்கோன்னா துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு அரை டம்ளரோட கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறோம். கீரை எடுத்து வச்சுட்டோம். இதான் அதனோட அளவுங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். சின்ன டம்ளரில் அரை டம்ளரோட கொஞ்சம் எச்சா எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சுட்டோங்க. பாதி வெந்திருக்குது, பாதியை விட கொஞ்சம் வெந்திருக்குது. பார்த்திங்கன்னா அந்த பருப்பு வந்து தெரியும், ஆனால் உங்களுக்கு நசுங்கிரும். அந்த மாதிரி அந்த பக்குவத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா கீரை வந்து போட்டோன்னே வெந்துடும் டக்குன்னு. அதனால் அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா கீரை சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ கூட காட்டுறேன், இந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. இப்போ வந்து வெறும் பருப்பு மட்டும்தான் வேக வச்சுருக்குறோம். இதுக்கப்புறம் தான் கீரை சேர்த்துக்கிறோம். கீரையை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சின்ன ஸ்பூனில் போட்டால் போதும். ஏன்னா நம்ம மிளகா போட்டு தான் தாளிக்க போகிறோம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா அது ஃப்ளேவருக்கு. அது இல்லைன்னா சாம்பார் தூள் கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஆனால் சாம்பார் தூள் கூட கொஞ்சம் ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து தாளிக்கலாம். கடைஞ்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சீரகம் 2 ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு, ரெண்டுன்னா கொஞ்சமாக. அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அருமையான அட்டகாசமான ஒரு முருங்கைக்கீரை குழம்பு சொல்லலாம். ஹெல்த்தி ரெசிபியும் கூட. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லதுங்க. எங்கள் வீட்டில் எது காய் இல்லைன்னா இந்த மாதிரி முருங்கை மரம் எங்கள் வீட்டிலேயே இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீரையை பொறித்து இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சுருவேன். இந்த ஒரு குழம்பு போதுங்க, சைட் டிஷ்ஷே வேண்டாம். சூப்பராக இருக்குங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம்ல கீரை, அது கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் வேண்டாம். நாங்கள் வந்து இந்த பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு நான் போட்டது பத்தாதுன்னு எனக்கு தோணுச்சு, அதனால கொஞ்சமாக சேர்த்திட்டேங்க. பார்த்திங்களா, இந்த பக்குவத்துக்கு தான் நாங்கள் வச்சுக்குவோம். அப்போ தான் குழம்பு சாதத்துக்கு குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் திக்காக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். தண்ணியாக ரொம்ப தண்ணியாக இருந்தால் சாப்பாட்டுக்கும் அதுக்கும் சேரவே சேராதுங்க. அதனால் இந்த அளவுக்கு செஞ்சுக்குவோம். பார்த்திங்கன்னா 2 நேரத்துக்கு கூட வச்சுக்குவோம். காலையில் செஞ்சால் மத்தியானத்துக்கு வச்சுக்குவோம். அந்த மாதிரி இந்த குழம்பு 2 நேரத்துக்கு இருக்குங்க. சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேங்க. அதுலேயே கோலம்லாம் சூப்பராக இருக்கும். விளாக்ஸ் கூட அதில் கொடுப்பேங்க, பாருங்கள். அந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமான ஒரு ரெசிபிங்க, ஹெல்த்தி ரெசிபின்னு கூட சொல்லலாம். Thank you, thank you for வாட்சிங்.